Swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சூரிச் நகரில் அமைந்துள்ள யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட் ஓட்டுநர் பயிற்சி பள்ளி. அனைத்து விதமான ஓட்டுநர் பயிற்சிகளுக்கும் நாட வேண்டிய ஒரே இடம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். சுவிசேகர் பதிப்பகம் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். A1 முதல் B2 வரையிலான டச் மொழி கற்கை நெறிகள் மற்றும் ஆங்கில மொழி கற்கைகள் அனைத்தும் கற்பிக்கப்படும்.
சுவிஸ் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய செய்திகள். மிக்ரோஸ் பல்பொருள் அங்காடி 150 பேரை பணிநீக்கம் செய்கிறது. சுவிட்சர்லாந்தின் மிகப்பெரிய சில்லறை விற்பனையாளர் சூரிச்சில் உள்ள லிம்மாட்பிளாட்ஸ் தளத்தில் இருந்து 150 பேரை பணிநீக்கம் செய்யவுள்ளதாக அந்நிறுவனம் செவ்வாய்க்கிழமை அறிவித்துள்ளது. மிக்ரோஸ் இன் பல்பொருள் அங்காடி நடவடிக்கைகளை நிர்வகிப்பதற்கு ஆண்டின் தொடக்கத்தில் உருவாக்கப்பட்ட துணை நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியான பீட்டர் டீதெல் இதுபற்றி கூறுகையில், முடிந்தவரை பணிநீக்கங்களின் விளைவுகளை தணிக்க விரிவான தேசிய சமூக திட்டத்தை முடித்திருப்பதாக குறிப்பிடுகிறார். ஜெனீவாவில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், ஒருவர் படுகாயம். ஜெனீவாவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளதோடு குற்றவாளி கைது செய்யப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்ட இளைஞர் தற்போது ஆபத்தான நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக அறியப்பட்ட இளைஞன் கொலை முயற்சி குற்றச்சாட்டில் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் குறித்த துப்பாக்கிச்சூடு நடந்துள்ளது. சிறப்பு துப்பாக்கிப் படை உட்பட போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் கைது செய்யப்படும் போது அவர் இன்னும் பல ஆயுதங்களுடன் இருந்ததாக போலீசார் கூறுகின்றனர். தாக்குதலுக்கான காரணம் குறித்து எந்த தகவலும் வெளியாகவில்லை. இது தொடர்பாக ஜெனீவா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நிர்வாணமாக இறந்து கிடந்த பெண், இளைஞன் செய்த குரூர செயல். செவ்வாய்க்கிழமை மாலை சூரிச் கண்டோன் மெனடோர்பில் பாரிய குற்றச் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. செவ்வாய் அன்று இரவு 8 மணிக்கு முன்னதாக மெனடோர் அல்மா பூங்காவில் ஒரு நபர் நிர்வாணமாக கத்திக் கொண்டிருந்ததாகவும் ஒரு நபர் அவரை உடல் ரீதியாக தாக்குவதாகவும் வழிப்போக்கர்கள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த அவசர சேவையினர் பலத்த காயமடைந்த ஒரு பெண் தரையில் கிடப்பதையும் தாக்குதல் நடத்திய நபரையும் கண்டனர். பலத்த காயங்களுக்கு உள்ளாகிய இருந்த அந்த பெண் அவ்விடத்திலேயே உயிரிழந்தார்.
சந்தேகத்திற்குரிய குற்றவாளியான 19 வயதுடைய சுவிஸ் இளைஞர் அதே இடத்தில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டார். குற்றத்தின் பின்னணி தொடர்பாகவும் குற்றவாளி மற்றும் பாதிக்கப்பட்டவர் ஒருவரையொருவர் அறிந்திருக்கிறார்களா மற்றும் பாதிக்கப்பட்டவரின் அடையாளம் உள்ளிட்ட பிற கேள்விகள் தொடர்ந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட 19 வயதுடைய இளைஞன் ரப்பேர்ஸ்வில் பகுதியில் வசிப்பவர் எனவும் குறித்து பூங்காவில் தோட்ட வேலையில் ஈடுபட்டு வருபவர் எனவும் தெரியவந்துள்ளது. தரவரிசையில் பின்தள்ளப்பட்ட சுவிட்சர்லாந்து. உலக சுற்றுலா தரவரிசையில் சுவிட்சர்லாந்து பின்னுக்கு தள்ளப்பட்டுள்ளது. செவ்வாயன்று வெளியிடப்பட்ட உலக பொருளாதார மன்றத்தின் சுற்றுலா போட்டித்திறன் தரவரிசையில் குறித்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. 2021 இல் 6வது இடத்தில் இருந்து தற்போது 10வது இடத்திற்கு பின்வாங்கியுள்ளது. எனினும் இன்னும் நல்ல நிலையில் உள்ளதாகவே அறியப்படுகிறது. ஏனெனில் குறித்த தரவரிசையில் சுமார் 119 நாடுகள் தரவரிசைப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேலும் வணிக சூழல், தொழிலாளர் சந்தை, உள்கட்டமைப்பு மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை போன்ற விடயங்களில் சுவிட்சர்லாந்து முன்னணியில் உள்ளது. மறுபுறம் சுவிட்சர்லாந்து ஒரு விலையுயர்ந்த இடமாக கருதப்படுவதாகவும் குறித்த தரவரிசையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. போலீசாருக்கு தண்ணி காட்டிய நபர் கைது செய்யப்பட்டார். நேற்று செவ்வாய்க்கிழமை அன்று போலீசார் சோதனை செய்ய முற்பட்ட போது காரை நிறுத்தாமல் சென்ற ஒரு நபரை சென்ட்காலன் கண்டோனல் போலீசார் துரத்தி பிடித்துள்ளனர். குறித்த சம்பவம் சென்ட்காலன் கோசாஃப் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. செவ்வாய்க்கிழமை காலை 10 மணிக்கு பிறகு 69 வயதான ஓட்டுநர் ஒருவரை கோசாவில் வைத்து போலீஸ் சோதனை செய்ய விரும்பினர். கண்டோனல் காவல்துறையின் ரோந்து பணியாளர் ஸ்டாப் போலீஸ் என்ற காட்சியுடன் குறித்த காரின் முன் நிறுத்தி போலீஸ் அதிகாரி ஒருவர் வெளியே வந்ததும் அந்த நபர் திடீரென காரை ஓட்டிச் சென்றார். இதனைத் தொடர்ந்து ரோந்து படையினர் தப்பியோடிய காரை பல்வேறு வீதிகளினூடாகவும் பின்தொடர்ந்து குறித்த நபரை துரத்திச் சென்றுள்ளனர். இறுதியில் பாதசாரிகள் பாதையூடாக பயணித்து குறித்த நபர் ஒரு முட்டுச்சந்தில் தனது காரை நிறுத்த வேண்டியிருந்தது. இறுதியில் போலீசாரால் குறித்த நபர் கைது செய்யப்பட்டார். அவர் 69 வயதான சுவிஸ் ஓட்டுநர் எனவும் அவரது ஓட்டுநர் உரிமம் பல ஆண்டுகளுக்கு முன்பு ரத்து செய்யப்பட்டது என்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. எனவே சாலை போக்குவரத்து சட்டத்தின் பல்வேறு மீறல்களுக்காக அவர் சென்ட்காலன் மாகாணத்தில் உள்ள அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்படுவார் எனவும் போலீசார் தெரிவித்தனர்.